Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னா மசாலா எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு வந்து 3 தக்காளி 3 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி சென்னா மசாலா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வச்சுருக்க வெங்காயத்தை சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதோட 2 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் மீடியம் சைஸில். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு இடையிலையே நம்ம வந்துட்டு 1 கப் கொண்டக்கடலையை ஊற வச்சுருக்கேன். இதை வந்துட்டு 3 விசில் வச்சு எடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்ச கொண்டக்கடலை வந்துட்டு எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி உடையணும். அப்போ தான் வந்துட்டு அது நல்லா வெந்திருக்கு அப்படின்ட்டு அர்த்தம். லைட்டாக இந்த அளவுக்கு கொண்டக்கடலை வெந்தாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூ, இதுதான் ஹோல் ஸ்பைசஸ். இதை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஆனியன், பச்சை மிளகா ரெண்டுத்தையும் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விடணும். ஆனியன் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்கப்புறம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 3 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு நீங்கள் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை அதோடு சேர்த்து வதக்கணும். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாமே வந்துட்டு ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். நாங்கள் வீட்டிலையே அரைச்ச மிளகாத்தூள் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்துட்டு எந்த மிளகாத்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பவுட்ரும் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ தான் வந்துட்டு அது கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. மசாலா போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றிடாமல் அதோட கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த கொண்டக்கடலை, அந்த எல்லா கொண்டக்கடலையுமே அதில் வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தா டேஸ்ட்டான சென்னா மசாலா ரெடி ஆகிடும். சைடில் நம்ம சப்பாத்திக்குமே மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து கொத்தமல்லி கொஞ்சம் தூவி எடுத்து சென்னா மசாலாவை எடுத்து தனியாக வச்சிடலாம். அவ்வளோதான், டேஸ்ட்டான சென்னா மசாலா வந்துட்டு உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸ்லேயே வந்துட்டு ரெடி ஆகிடும். இந்த சென்னா மசாலா ரெசிபி வந்துட்டு உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே இது தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சப்பாத்தியோடு சேர்த்து சென்னா மசாலாவை சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட் வந்துட்டு நல்லா தான் இருந்துச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.